ஐயா வணக்கம்.
வணக்கம்.
இப்போ தொடர்ந்து இந்த வெளி மாநிலத்தில் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இப்போ வட மாநிலத்திலேருந்து வரவங்களுக்குலாம் வந்து 6 லட்சம் பேருக்கு மேலே ஓட்டுரிமைக்காக சரிபார்க்கப்பட்டிருக்கு. அவங்களெல்லாம் வந்து ஓட்டுரிமை கொடுக்க போகிறோம்னு சொல்லி தமிழக அரசு சொல்லிருக்கிறதா வந்து ஊடகத்தெல்லாம் வந்துக்கிட்டு இருக்கு. இதனுடைய தொடர்ந்து வந்து செந்தமிழன் Seeman அவர்கள் தொடர்ந்து இதை பற்றி சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு. அவங்களுக்கு ஓட்டுரிமை கொடுக்காத நம்மளுடைய அரசியல் அதிகாரத்தை அவன் தீர்மானிப்பான்னு சொல்கிறாரு. ஆனால் இதை வந்து திமுக அரசு உடனடியாக பண்ணணும்னு சொல்லிட்டு அவசர அவசரமாக இந்த 6 லட்சம் பேருக்கு மேலே ஓட்டுரிமை கொடுக்குறாங்க. இதை எப்படி ஐயா பார்க்குறீங்க?
இது இது தமிழ்நாட்டுக்கான பிரச்சனைன்னு நம்ம பிரிச்சு பார்க்க வேண்டிய வேலையே இல்லை. ஏன்னா இது வந்து இந்தியா வந்து யுனைடெட் ஸ்டேட்ஸ் ஆஃப் இந்தியா, ஒருங்கிணைக்கப்பட்ட எல்லா நாடையும் ஒருங்கிணைக்கப்பட்டு இந்தியான்னு ஒரு நாடை உருவாக்குறாங்க. அப்போ நம்ம இந்தியாவில் இருக்கிற ஒவ்வொரு மாநிலத்திற்கும் தனி மொழி இருக்குது, கலாச்சாரம் இருக்குது, பண்பாடு இருக்குது, வழிபாடு இருக்குது, எல்லாமே தனித்தனியாக இருக்குது. உணவு முறை இருக்குது, அவங்கள உடை பழக்க வழக்கங்கள் இருக்குது, எல்லாமே வெவ்வேறு, எதுவுமே ஒன்று கிடையாது. அப்படி இருக்கிற எல்லா மக்களையும் ஒரு நாடாக உருவாக்கணும்னு சொல்லி அரசியலமைப்பு சட்ட பிரகாரம் எல்லா ஒவ்வொரு மாநிலத்திற்கும் உரிமைகளை உறுதி செய்யப்பட்டு உருவாக்கப்பட்டது தான் இந்த இந்தியான்ற அரசியல் சட்டமைப்பு. ஆனால் இன்னைக்கு இந்த BJP ன்ற ஒரு மக்கள் விரோத அரக்கன்கிட்ட இந்த அரசாங்கம் போய் சிக்கிக்கிட்டு 15 வருடங்களாக இந்த மக்கள் படாத பாடு பட்டுட்டு இருக்கிறாங்க. இதை வந்து எதிர்க்கிறதுக்கு திராணி இல்லாத, அதாவது திராணி இல்லாமன்னு யாரையும் சொல்ல முடியாது, அவங்க யாருமே கை சுத்தம் இல்லாதவனுங்க. BJP 100 மடங்கு ஊழல்வாதி, ஆனா அவங்ககிட்ட அதிகாரம் இருக்கிறனால அவன் மேல யாரும் இது பண்ண போறதில்லை. ஆனா ஒவ்வொரு மாநிலத்தில் இருக்கிறவனையும் ஊழல்வாதியா இருக்கிறனால அவனை எதிர்த்து கேள்வி கேட்க முடியாம அவன் சொல்றதுக்கெல்லாம் இவனுங்க வழி நீ என்ன வேணாலும் பண்ணிக்கோ, என்னை விட்டுடு அப்படின்ற மாதிரி தான் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இது வந்து இது இந்த இந்த வாக்குரிமை பிரச்சனைன்றது தமிழ்நாட்டுக்கு மட்டும் இருக்கிற தனிப்பட்ட பிரச்சனை இல்லை. இது இந்தியாவில் இருக்கிற ஒவ்வொரு மாநிலத்திற்கும் விடுக்கப்பட்ட மிகப்பெரிய எச்சரிக்கை. எப்படின்னா, இப்ப நம்ம தமிழ்நாடை எடுத்துக்குவோம். இப்ப தமிழ்நாடுன்றது 8 கோடி மக்கள் இருக்கிற ஒரு மாநிலம். நம்ம ஒரு மூத்த குடி, இந்தியாவுக்கே நம்ம இந்தியா முழுக்க பரவி வாழ்ந்த ஒரு இனம் இன்னைக்கு சுருங்கி இந்த தமிழ்நாடுன்ற ஒரு இடம் நம்ம தமிழ் இனத்திற்கு உலகத்துல ஒரு ஒரு நாடு இருக்குன்னா அது நம்ம தமிழ்நாடு மட்டும்தான்.
இன்னைக்கு இவங்க செய்கிற இந்த இந்த அதாவது மற்ற மாநிலங்கள்லேருந்து இங்கே வந்து குடியேறுறாங்க. நம்மளும் போய் நிறைய இடத்துல போய் இருக்கிறோம், பண்ணுறோம். நீ அங்கேயும் கொடுக்காத, தமிழர்களுக்கும் அந்த ஓட்டுரிமை கொடுக்காத. இப்போ நான் போய் மகாராஷ்டிராவில் இருக்கிறேன், ஒரிசால இருக்கிறேன், பீகாரில் இருக்கிறேன், மத்திய பிரதேசில் இருக்கிறேன், தமிழ்நாடு போய் அங்கே குடியிருக்காங்க, அங்கே தொழில் செய்கிறாங்க, வாழ்கிறாங்க, எல்லாருக்கும். ஆனால் அவங்களுக்கு வாக்குரிமை கொடுக்காதீங்க. வாக்குரிமை என்பது என்ன ஆகுதுன்னா, இப்போ ஒரு பீகாரில் இருக்கிறவனுக்கோ ஒரிசாவில் இருக்கிறவனோ தமிழ்நாட்டில் வந்து குடியேறுறாங்க. இவங்க வந்து இப்போ இவங்க யாருக்கு ஓட்டு போடுவாங்கன்னு நினைக்கிறீங்க? இப்போ இந்த இந்த அவங்க இடப்பெயர்வுன்றது இருக்குல்ல, அதுக்கு அதோட முக்கிய நோக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த BJP ன்னு ஒரு திருட்டு பையன் இருக்கிறான்ல, கொள்ளைக்காரன், அதாவது எல்லாமே தன்னுக்கு கீழே வந்துடணும், ஒற்றை ஆட்சி முறையாக இருக்கணும், ஒற்றை மொழியாக இருக்கணும், எல்லாமே ஒற்றை ஒற்றைன்னு சொல்கிற வார்த்தையை சொல்லிட்டு இருக்கிறான். அதுக்கு நம்ம எவ்வளோ விமர்சனம் வச்சிருக்கிறோம். அது என்னன்னா, இப்போ தமிழ்நாட்டுக்குள்ளே அவனுக்கு வர்றதுக்கு வழியே இல்லை. அப்போ அதை உடைக்கணும்னா அவங்க அவனை விரும்புகிற மக்கள் எல்லாரும் இங்கே கொண்டாந்து குடிபெயர வச்சு அவங்கள ஓட்டு போட வைக்கிறான். அப்போ அவன் ஓட்டு போடுறான்னா அவனுக்கு என்ன தெரியும்? தமிழ்நாடை பற்றி என்ன தெரியும்? தமிழ் மண்ணை பற்றி என்ன தெரியும்? தமிழ் கலாச்சாரம் பற்றி என்ன தெரியும்? தமிழ் மக்களை பற்றி தான் அவனுக்கு என்ன தெரியும்? அவன் வந்தான், இங்கே வாழ்கிறான், அப்போ எனக்கு இது வழி பண்ணி கொடுத்தானா அவனுக்கு ஓட்டு போட்டு போயிடுவான். கடைசியில் நிலத்தையும் வளத்தையும் உரிமையையும் இழக்க போகிறது தமிழ் மக்கள் நாம தான். அதனால தான் நம்ம காலங்காலமாக சொல்லிட்டு இருக்காங்க, இன்னர் லைன் பர்மிட்னு ஒன்று கொடுங்க. குறைஞ்சபட்சம் இன்னர் லைன் பர்மிட்டு. ஒரு நாட்டுக்குள்ளே எதுக்கு அதெல்லாம்னு கேட்டால், ஒரு மாநிலத்தில் இன்னொரு மாநிலத்தில் எவ்வளோ பேர் வந்திருக்கிறாங்க, எங்கெங்கே என்னென்ன பண்ணுறாங்க, என்ன தொழில் செய்கிறாங்க, எப்படி இருக்கிறாங்க, ஒரு கணக்கு இருக்கும் உனக்கு. இன்னைக்கு நிறைய குற்றங்கள் பெருகிருச்சு. அது போதை சம்பந்தப்பட்ட குற்றமாக இருக்கட்டும், பெண்கள் சம்பந்தப்பட்ட குற்றமாகட்டும், கொலை கொள்ளை எல்லாமே அதிகரிச்சிருச்சு. அதில் சரிபாதி பங்கு அந்த வெளி மாநிலத்தவர்கள் செய்கிறாங்க. பெரிய பெரிய குற்றங்கள்லாம் அவங்க வந்து செய்கிறாங்க. ஆனால் இவங்ககிட்ட எந்த இதுவும் கிடையாது, ட்ரேசபிலிட்டியும் கிடையாது, கண்டுபிடிக்கிறதுக்கான எந்த வழிமுறையும் இல்லை. தேடி சுற்றுறாங்க, யாருன்னே தெரியல. அவன் வர்றான், வேலையை செஞ்சுட்டு கிளம்பி போயிடுறான். அப்போ இப்போ தொடர்ந்து இந்த பிரச்சனைகளெல்லாம் நம்ம சரி பண்ணணும்னா நாம் தமிழர் கட்சி முன்வைக்கிற ஒரே விஷயம் இன்னர் லைன் பர்மிட்டு. உள் மாநிலத்துக்குள்ளே வரும்போது அவங்களுக்கு ஒரு அனுமதி சீட்டு கொடுங்க, நான் இந்த நுழைவுச் சீட்டு கொடுங்க, இது மாதிரி நான் இங்கே வர்றேன், இந்த வேலைக்கு வர்றேன், இங்கே வேலை செய்கிறேன்.
நுழைவுச்சீட்டு.
நான் எப்போ வேணாலும் இப்போ ஃபாரினில் போனால் நம்ம மலேசியா போகிறோம், சிங்கப்பூர் போகிறோம், அமெரிக்கா போகிறோம், எங்கே போனாலும் நம்ம ஒரு வீசா ஒன்று எடுத்துகிட்டு போகிறோம். நான் இந்த கம்பெனியில் வேலை செய்கிறேன், இங்கே இது பண்ணுறேன். அப்போ நான் அந்த கம்பெனிலேருந்து இன்னொரு கம்பெனி மாறினா அந்த கம்பெனி அரசாங்கத்துக்கு கொடுக்குறாங்க. இப்போ என் கம்பெனியில் இவர் வேலை செய்கிறாரு, இவ்வளோ நாள் பர்மிட்டு, இவருக்கு இவ்வளோ சம்பளம், இவர் இங்கே தங்கியிருக்காருன்னு சொல்கிறாங்க. அப்போ நான் ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணால் நேராக என் டோர் தட்டி கூப்பிடுவான், என்னப்பா என்ன பிரச்சனைப்பா, கூப்பிட்டு போயிடுவான். உனக்கு வீசா முடிஞ்சா போயிட்டே இரு. அதே மாதிரி வெளி மாநிலத்தில் ஒரு மாநிலத்துக்கு வரும்போது நீ வந்து தமிழ்நாட்டுக்குன்னு இல்லை, இந்தியாவில் இருக்கிற அனைத்து மாநிலங்களும் கடைபிடிச்சாங்கன்னா எல்லாருக்கும் நல்லது. ஆக மொத்தத்தில் இங்கே நம்ம இப்போயும் நம்ம விழிப்படையலைன்னா நமக்கு இருக்கிற அந்த ஒரு நிலத்தையும் விட்டுட்டு அனாதையாக்கப்படுவோம்.
எப்படி நம்ம ஈழத்தை இன்னைக்கு இழந்துட்டு நின்றுட்டு இன்னைக்கு நம்மளோட தொப்புள் கொடி உறவுகள் இன்னைக்கு எந்த உரிமையும் இல்லாமல் பரிதவிக்கிறாங்களோ, இன்னைக்கு எவ்வளோ லட்சக்கணக்கான உயிர்களை பறி கொடுத்தும் அவங்களுக்கு உரிமை கிடைக்கப்படாமல் இருக்குதோ, அது மாதிரி நாளைக்கு நம்மளும் தவிக்கப்படுவோம், நம்மளும் எல்லாத்தையும் இழந்து அனாதையாக்கப்படுவோன்றதை இந்த மக்கள் அனைவரும் உணரணும். அரசாங்கம் இதில் உடனே தலையிட்டு, அரசாங்கன்றது தேர்தல் ஆணையமும் இது தேர்தல் ஆணையம் வந்து ஆளுங்கட்சி, அதாவது BJP யோட கைக்கூலியாக இருக்கிறனால அவங்க சொல்கிற எல்லா விஷயத்துக்கும் தலையாட்டுது. இப்போ இது நமக்கு இருக்கிற ஒரே வடிகால் நீதிமன்றம் தான். உச்ச நீதிமன்றமும் இதில் தலையிட்டு மக்களுக்கான அந்த சிறப்பு சட்டங்களை செயல்படுத்தணும். அந்த சட்டத்தை உறுதிப்படுத்தணும். நாம் ஒரு மாநிலமாக பிரிக்கப்படும் போது என்னெல்லாம் நமக்கு உறுதியாக்கப்பட்டதோ அதை அத்தனைக்கும் நிலைநிறுத்தி மக்களோட உரிமையை பாதுகாக்கணும். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.